வணக்கம். சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே நான் இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறேன். இன்றைக்கி தான் வந்து எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சிலுக்கெலாம் வந்து நாம் எல்லா வேலையும் ஆன்லைனில் முடிச்சுக்கிறோம். ஆனால் நான் அந்த ஃபீல்டுக்கு வந்து புதுசுலலாம் பல வருஷங்கள் வந்து எல்லாமே வந்து நேரடியாக தான் போய் எல்லா வேலையும் பார்க்கணும். அங்கே வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டரை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா மனுஷனாகவே மதிக்க மாட்டாங்க. பெரும்பாலான எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் அப்படி தான். ஒரு சில கவுன்சில்லாம் வந்து நம்ம போன உடனே நம்மளை காக்க வைக்காமல் வேலையை முடிச்சிடுவாங்க. குறிப்பாக அப்பீடாவை சொல்லலாம், அதுக்கடுத்து apparel export promotion council A E P C சொல்லலாம். ஆனால் வேறு சில எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இருக்குது, பிச்சைக்காரனை விட கேவலமாக நடத்துவாங்க, வாட்ச்மேன் கூட உள்ளே விட மாட்டாங்க. ஒரு ஏற்றுமதியாளர் வந்து சமூகத்தில் அவருக்கு பெரிய மரியாதை இருக்கும், நூ நூறு நூற்றம்பது பேருக்கு வேலை கொடுப்பாரு. ஆனால் அவர் அந்த மாதிரி இபிசி ஆஃபீஸ்க்குள்ளே போனோன்னா அவர் ரொம்ப கேவலமாக பார்ப்பாங்க, உட்காருன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் கொண்டு நேரடியாக நானே அனுபவிச்சிருக்கிறேன். இது அவர் சொன்னார் இவர் சொன்னார்லாம் சொல்லலை, நான் எனக்கே அந்த அனுபவங்கள் இருக்குது. இப்போலாம் அந்த கம கவுன்சில் பேராக நம்ம சொல்ல வேண்டாம், அவங்களாம் இப்போ பெரிய லெவலில் வந்து பல எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து தங்களோட ஆட்டிடியூடெல்லாம் மாற்றி நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ திருப்பி அவங்கள போய் ஸ்பாயில் பண்ண வேண்டாம். ஆனால் இப்போது இதை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு காலத்தில் ஏற்றுமதியாளர் வந்து போய் இந்த மாதிரி ட்ரேட் ஃபேர் நடக்குதா, பையர் செல்லர் மீட் நடக்குதா அப்படின்னு அந்த நியூஸை வாங்குறதுக்கு வந்து மணிக்கணக்கில் காற்று கிடப்போம். அதுவும் வந்து செலக்டிவாக ஒரு சில எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் கொடுப்பாங்க. புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்குள்ளே வந்தவங்களுக்குலாம் வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா APEDA மேகாலயாவுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸை வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து எஃபிஓவை ஆரம்பித்து கொடுத்து நிறைய சின்ன சின்ன விவசாயிகள் கூட்டமைப்பை வந்து உருவாக்கி அவங்களெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி பொருட்களை இந்தந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலான்னு சொல்லி சொல்லி கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் வந்து அந்த கம்பெனியில் கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஐஇ கோடுலேருந்து APEDA மெம்பர்ஷிப் வரைக்கும் எல்லாம் எடுக்க வச்சு வெளிநாட்டில் இருந்து பையர்ஸை கூட்டு வந்து இவங்களையும் அவங்களையும் உட்காந்து பேச வச்சு நிறைய முயற்சிகளை எடுத்து இன்றைக்கி மேகாலயாவிலேருந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழி உருவாக்கி கொடுத்துருக்காங்க. மேகாலயா எங்கே இருக்குது இந்தியாவில்? நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபாக இருக்கிறவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் மேகாலயா பார்த்துருப்பாங்களா, அங்கே போயிருப்பாங்களா அப்படின்றது பெரிய சந்தேகம்தான். ஆனால் உலகத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் வந்து வந்து இந்த மேகாலயாவோட அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸை மீட் பண்ணுறதுக்கு பையர்ஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன். சுமார் எழுபது பையர்ஸ் வந்திருக்காங்க. நாடுகளோட பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். Uganda, Ghana, Indonesia, Greece, Kuwait, Oman, Vietnam, Nepal, Bangladesh, Singapore, Kenya, United Arab Emirates. இங்கேருந்து சுமார் எழுபது பையர்ஸ் வந்து மேகாலயாவுக்கு வந்திருக்காங்க. எல்லாமே அப்பீடாவோட ஏற்பாடு. APEDA நம்மளோட எம்பசி இருக்கு இல்லையா, அந்த எம்பசி மூலியமாக முயற்சி எடுத்து இந்த மாதிரி கமாடிட்டிஸை இம்போர்ட் பண்ணுறவங்களை வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபேர் இருக்குதுன்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி கூட்டு வந்து மேகாலயாவில் இருக்கக்கூடிய எஃப்இஓஸ்லாம் வந்து மீட் பண்ண வச்சுருக்காங்க. நிறைய ஆர்டர்ஸ்க்கு வந்து கிடச்சிருக்குது. அதுக்கு அடுத்து இந்த மீட்டிங்கில் ஃபைனலாக APEDA என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணி பல்வேறு பொருட்களை வந்து கல்டிவேட் பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்கானிக் மாறினீங்க அப்படின்னா இன்னும் பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ண முடியும், நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும், அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நாங்களே சொல்லிக் கொடுக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்போர்ட் ப்ரமோஷன் கவுன்சிலோட ரீச் எப்படி இருக்குது? அதாவது விவசாயிகளை தேடி ஒரு கவுன்சில் போகுது. ஒரு காலத்தில் ஏற்றுமதியாளர் வந்து கவுன்சிலுக்கு போனால் வந்து அவங்கள ரொம்ப மோசமாக ட்ரீட் பண்ணக்கூடிய கவுன்சில்லாம் இருந்ததுன்னு சொன்னேன். ஆனால் இன்றைக்கி கவுன்சிலோட நடவடிக்கைகள் வந்து கம்ப்ளீட்டாக மாறி இருக்குது. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஃபினான்ஷியல் இயரில் அப்பீடாவோட பிளான் என்ன அப்படின்னா, இதே மாதிரி மேகாலயாவில் நடந்த மாதிரியே பையர் செல்லர் மீட்டை வந்து அருணாச்சல பிரதேஷ்லையும் சிக்கிம்லையும் அஸ்ஸாம்லையும் நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷனை வந்து உலகத்தில் பல நாடுகளோடு இருக்கக்கூடிய பையர்ஸோட கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த வேலையை முன்னெடுப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க. அங்கேயும் வந்து இதே மாதிரி பையர் செல்லர் மீட் வந்து நடக்கும். ஸோ இந்த பகுதியில் நம்ம தமிழர்கள் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பையர் செல்லர் மீட்டை வந்து பயன்படுத்திக்கங்க. ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போய்ட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போய்ட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.